வணக்கம் நண்பர்களே, இது திசையெட்டும் தமிழ். இந்த சேனல் வழியாக அவங்கள சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த சேனலில் நம்ம நிறைய புத்தகங்களையும் எழுத்தாளர்களையும் அறிமுகம் செஞ்சுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய புத்தகம் எழுத்தாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உஷா சுப்பிரமணியம். உஷா சுப்பிரமணியம் கதைகள் அப்படிங்கிற இந்த சிறுகதை தொகுப்பை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது பிறகு அப்படிங்கிற பிரசரம் வழியாக வெளிவந்திருக்கு. இதோடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூறு ரூபாய். மொத்தம் ஐம்பத்தாறு சிறுகதைகள் இந்த புத்தகத்தில் இருக்குது. நண்பர்களே, உஷா சுப்பிரமணியம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் எழுத ஆரம்பித்தவர். நம்மளுக்கு தெரியும் இல்லையா, வாசந்தி, சிவசங்கரி, சுஜாதா இவங்கெல்லாம் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் கோலோச்சின காலகட்டம். அந்த சமயத்தில் எழுத வந்தவங்க தான் உஷா சுப்பிரமணியன். இவங்களுடைய கதையோட பின்புலம் பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தில் உள்ள பெண்கள் முன்னேற்றம், அதே மாதிரி பெண்கள் எதிர்கொள்ளக்கூடிய சவால்கள், இது எல்லாம் தான் இவங்களுடைய கருப்பொருள். இவங்க பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவங்கனால பெரும்பாலும் இவங்களுடைய பார்வை என்ன அப்படின்னா, ஒரு வசதியான வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள், அல்லது ஒரு பொண்ணை ஒரு இல்லாத வீட்டில் கட்டி கொடுத்தா அவ எதிர்க்கூடிய சவால்கள், இதெல்லாம் தான் பெரும்பாலும் கதைக்கருவாக இருக்குது. சரி, இதில் ஒரு ஐம்பத்தாறு சிறுகதைகள் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, இதில் ஒரு கதை தான் மாறுபடும் கோணங்கள் அப்படிங்கிற கதை. இந்த கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னா, இலையில சாப்பாடு போட்ட உடனே பாலு போதும் போதும் கத்துறாரு, போதும் நிப்பாட்டு அப்படிங்கிறாரு. சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அவர் தன் மனைவியோட காலை பார்க்குறாரு. பின்பக்க பாதம் சரி, முன்னாடியில் காலுக்குள்ள இடைவெளிலையும் சரி, நிறைய இடத்துல வெடிப்பாக இருக்குது, மஞ்சள் அதிகமாக பூசியிருக்கு. அதே போல் இந்த கொலுசு வந்து அந்த இடத்துல கீறி கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. பார்த்துட்டு சத்தம் போட்டு சொல்கிறாரு, போதும்னு சொல்கிறேன் இல்லையா அப்படிங்கிறாரு. நிமிர்ந்து பார்த்தோன்னே என்னுடைய மனைவி உமா சொல்லுது, பரிமாறிட்டே சொல்லுது, எங்கே நாங்கள் காலையிலே சொன்னேன்ல, என் ஃப்ரெண்டு பிரியா வீட்டுக்கு போகலான்னு சொன்னேன்ல, நான் போயிட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்குறாப்புல. இந்த இலவை பற்றி என்கிட்ட பேசவே பேசாத அப்படிங்கிறாப்புல. அதாவது பாலுக்கு என்ன அப்படின்னா, தான் சம்மந்தமில்லாத ஒரு விஷயம் அப்படின்னா அவனுக்கு எல்லாமே இலவு தான். அதனால் அவன் சொல்கிறான், இந்த இலவை பற்றி பேசாத அப்படின்னு சொன்னோடனே உமாவுக்கு ஒரு மாதிரி போயிடுது. சாப்பிட்டு முடித்த பின்னாடி சொல்லுது, சரி நான் போகிறேன், உங்கள் அம்மாட்ட கொஞ்சம், அதாவது தன் மாமியார்ட்ட கொஞ்சம் நீங்கள் சொல்லுங்களேன், நான் வெளியே போகிறேன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படிங்கிறான். உடனே அவன் சொல்கிறான், பாலுவுக்கு பெரும்பாலும் தான் வீட்டில் அம்மாவுக்கும் சரி மனைவிக்கும் சரி ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வந்தால் எதை பற்றியுமே பேசாமல் கண்டுக்கிடாமல் போயிடுவான். அப்படின்னா தான் பெரிய பிரச்சனை யார் மேலே வந்தாவது ஈஸியாக அடுத்தவங்களை குறை சொல்லலாம் இல்லையா, அதுக்காக அவன் கண்டுக்கிடவே இல்லை. விறுவிறுன்னு சாப்பிட்டு ட்ரெஸ்ஸை போட்டு பைக் எடுத்துகிட்டு பேங்க் வேலைக்கு போயிடறாப்புல.
இப்போ உமா பார்த்துக்கிட்டே இருக்கு. பார்த்துக்கிட்டே இருந்தவொடனே அவள் யோசிக்குது, எப்படியாவது இன்றைக்கி வந்து விஷ்ணுபிரியா வீட்டுக்கு போயிடணும். விஷ்ணுபிரியா யார் அப்படின்னா இவளுடைய நெருங்கிய தோழி, கூட ஒன்றா படிச்சவங்க ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே. விஷ்ணுபிரியா மிகப்பெரிய எழுத்தாளராக இப்போ இருக்காங்க. ஸோ அவங்கள பார்க்கணும்னு சொல்லி உமாவுக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. அதான் தன்னுடைய கணவன்கிட்ட பெர்மிஷன் கேட்டனே முடியாதுன்னு போயிட்டான் அவன் பாட்டுக்கு. சரி அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு சாப்பாடு எடுத்து தான் மாமியாரை கூப்பிட்டு சாப்பாடை வச்சுட்டு தான் பிள்ளைக்கு கொஞ்சம் சோறை ஊட்டி விட்டு விறுவிறுன்னு அவளும் சாப்பிட்றான். சாப்பிட்டுட்டு சொல்கிறா, அம்மா இந்த மாதிரி நான் என் ஃப்ரெண்டு பிரியா பார்க்க போகிறேன், நீங்கள் பையன் கொஞ்சம் தூங்குற வரைக்கும் பார்த்துக்குங்க, அவன் தூங்கி விழிக்கிறதுக்கு முன்னாடி சீக்கிரம் வந்துடுவேன் அப்படிங்கிறா. உடனே மாமியார் சொல்லுது, ஆமாம் நீ டெய்லி இப்படி தான் போய்கிட்டே இருக்க அப்படின்னு சொன்ன உடனே இவ சொல்கிறா, அப்படிலாம் இல்லையே, நேற்று நீங்கள் ஒரு இடத்துக்கு போக சொன்னீங்க, கொழுக்கட்டை மாவு சரியில்லை, நல்லா அரைச்சிட்டு வாடின்னு சொன்னீங்க, நான் போய் அரைக்க போன இடத்துல பயங்கர கூட்டமாக போச்சு, அதான் லேட்டாச்சு, இல்லைன்னா நான் சீக்கிரம் வந்திருப்பேன்ல அப்படின்னு சொன்னோடனே மாமியாருக்கு வந்து பயங்கர எரிச்சலாக இருக்குது. நீ போடுற சோத்தில் உப்பு இல்லை, ரசத்தில் புளி இல்லை அப்படின்னு சொல்லி முணங்கிட்டே இருக்குது. இது கண்டுக்கிடவே இல்லை. பையனுக்கு சாப்பாடை ஊட்டிட்டு அவனை படுக்க வச்சுட்டு எங்கள் மாமியார் சொல்லிட்டு போகுது, ஏம்மா நான் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி மட மடன்னு கிளம்பிருச்சு. கிளம்புனோடனே மாமியார் புலம்பிக்கிட்டு இருக்கு, இப்படி தான் பொழுது அன்னைக்கு போய்கிட்டு இருக்கா வந்துக்கிட்டு இருக்கா, ஒன்றும் சொல்ல மாட்றா, இந்த வீட்டில் யார் கேட்குறா ஆ அப்படின்னு சொல்லி புலம்புது. சரி அப்படின்னு சொல்லிட்டு உமா கிளம்பி போயிடுச்சு. மணி அப்பயே ஒரு பதினொன்றரை ஆச்சு. அவள் ஏற்கனவே விஷ்ணுபிரியாட்ட சொல்லிட்டா, ஒரு பதினோரு மணிக்கு நான் உங்கள் வீட்டுக்கு வர்றேன், உன்னை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. விஷ்ணுபிரியா வந்து இவ கூட படிக்கும்போது அவள் இந்த அளவுக்கு பெரிய எழுத்தாளராக வருவான்னு இவளுக்குமே நம்பிக்கை இல்லை. இவங்க ரெண்டு பேரும் படிக்கிற காலத்தில் உமா தான் பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, கதை எழுதுகிற போட்டி எல்லாத்துலையும் ஃபஸ்ட் ப்ரைஸ் வருவா. அப்போ விஷ்ணுபிரியா பார்த்தீங்கன்னா சாதாரண ஆளாக தான் இருந்தா, அவள் சரியாக பேசக்கூட மாட்டா. ரெண்டு பேரும் பிஏ ஹிஸ்ட்ரி தான் படித்தாங்க. ஆனால் இன்னைக்கு விஷ்ணுபிரியா தமிழ்நாட்டு அளவில் ஒரு பெரிய எழுத்தாளர். அவளுடைய கேள்வி பதில்களுக்கு மிக பிரபலமாக இருந்தது. நிறைய பேர் கேள்வி கேட்கும்போது ரொம்ப புலம்புவாங்க, என் வீட்டில் அப்படி இருக்குது இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் விஷ்ணுபிரியா நிறையா பதில் கொடுப்பா. எப்படி கொடுப்பா அப்படின்னா, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை, அதெல்லாம் பார்த்துக்கலாம், நீங்கள் நல்லபடியாக இருந்தீங்கன்னா உங்களால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும், நீங்கள் பெண்ணாக இருந்தாலும் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும், நீங்கள் ஒரு விஷ்ணுபிரியா ஆக முடியும் அப்படின்னு சொல்லி கேள்வி பதில் எழுதிக்கிட்டு இருக்கா. இதை பத்திரிகையில் பார்த்த உமாவுக்கு விஷ்ணுபிரியா எப்படியா சந்திக்கணும்னு ஒரு ஆசை. இவன் பாலு வந்து ஏற்கனவே மதுரையில் வேலை பார்த்தப்ப குடும்பத்தோட உமா பாலு எல்லோரும் மதுரையில் இருக்காங்க. அப்போ பக்கத்து ஊரில் தான் விஷ்ணுபிரியா இருந்தா. அப்போ தான் ஒரு இடம் சந்திச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டும் சந்திக்கவே இல்லை. இப்போ சென்னைக்கு வந்த பின்னாடி இவங்க மாம்பழத்தில் இருக்காங்க, அவங்க அசோக் நகரில் இருக்கா விஷ்ணுபிரியா வந்து. இப்போயாவது போய் பார்த்தணும் அப்படின்னு சொல்லி தான் வெறி கொண்டு என்ன செய்கிறான்னா விஷ்ணுபிரியா பார்க்குறக்கா உமா போயிட்டான். பஸ்ஸை விட்டு இறங்கி அட்ரஸ் தேடி போயிட்டான். பார்த்தா சரியான பங்களாவாக இருக்குது. வெளியே வந்து கேட் கீப்பர் நிற்கிறான். நின்ன உடனே இந்த மாதிரி சொல்லுது, நான் அந்த மாதிரி விஷ்ணுபிரியாவுடைய ஃப்ரெண்டு உமா, நான் வந்திருக்கேன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்னோடனே உமா போய் சொல்கிறான். இவ அதுக்குள்ளே வீட்டை பார்க்குறான். சரியான பங்களாவாக இருக்குது, வெளியே தோட்டம் இருக்குது. மதியம் ஒரு பதினொன்றரை மணி வெயிலாக இருந்தாலும் அங்கங்கே நிழல் கூட மாதிரி வச்சு உள்ளக்க சேர்லாம் போட்டிருக்காங்க. பார்த்துட்டு இவளுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. சே, வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய உயரத்துக்கு விஷ்ணுபிரியா போயிட்டா. இன்றைக்கி தேதிக்கு தமிழ்நாட்டில் பெண்ணிய எழுத்தாளர்னு அவதே இருக்கா. அது மட்டும் கிடையாது, நிறையா பெண்கள் முன்னேற்ற சங்கம் இருக்கு இல்லையா, அந்த மாதர் சங்கத்துலையும் இவ தான் ஹெட்டாக இருக்கா. எவ்வளோ பெரிய இடத்துக்கு போயிட்டா, நம்ம இப்படி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியா இன்னைக்கு பேசி ஒரு நல்ல விதமாக ஒரு அட்வைஸ் கேட்டு வந்துடணும், அவள் பெரிய எழுத்தாளர் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறா. இப்போ கேட் கீப்பர் சொல்கிறான், உங்களை அம்மா வர சொன்னாங்க, சீக்கிரம் உள்ளவாங்க அப்படின்னா. சரின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறா. பார்த்துக்கிட்டே போயிட்டு உள்ளே போய் சோஃபாவில் உட்காந்துருக்கா. பார்த்தா ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு விஷ்ணுபிரியா மேலேருந்து கீழே வர்றா. ரெண்டு பேரும் பார்த்து கை கொடுத்துட்டு ரொம்ப சந்தோஷம்டி, ரொம்ப நாளைக்கு நம்ம பார்த்து அப்படின்னு விஷ்ணுபிரியா சொல்கிறா. உமா சொல்கிறா, ஆமாம் இன்னைக்கு உன்ட்ட பேசணும்னு சொல்லி தான் வந்தேன் நான் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க. பேசிட்டு இருக்கும்போது விஷ்ணுபிரியா சொல்கிறா, என் பையனை உனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ரமேஷ் உன்னால் முடியும்னா கொஞ்சம் வர முடியுமா அப்படிங்கிறா. இப்போ உமா பார்த்துட்டு ஆச்சரியமாக இருக்குது. பெத்த பிள்ளை தான் ரமேஷ், விஷ்ணுபிரியாவோட மகன் தான் ரமேஷ், மாடியில் இருக்கான். டே இங்கே வாடான்னு சொன்னால் வந்துட போகிறான், ஆனால் உனக்கு சங்கடம் இல்லைன்னா கொஞ்சம் வர முடியுமா அப்படின்னு இங்கிலீஷில் கேட்குறா. பார்த்தீங்களா, ச்சே நம்ம வீட்டு பிள்ளை இருக்கே, சாயந்தரம் வேகமாக வந்தால் பேக்கை தூக்கி போட்டு நம்ம சொல்கிறத ஒன்றும் கேட்க மாட்டான், இதானே வளர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு உமா உட்காந்துருக்கா. அப்போ ரமேஷ் வர்றான். ஹலோ ஆண்டி நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே இருக்கும்போது எங்கே படிக்கிறான் அப்படிங்கிறன்னு ஊட்டி கான்வெண்ட்டில் படிக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிடறான். இவன் யோசிக்கிறான், ஊட்டி கான்வெண்ட்டில் படிக்கிற பிள்ளை இந்த மாதிரி நுனி நாக்கு இங்கிலீஷ் பேசுது, ரொம்ப டீசெண்டாக நாகரீகமாக வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறது, சார் இதில் வளர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு எத்தனை பிள்ளை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு பிரியாட்ட போய் கேட்குறா. ரெண்டு பிள்ளைங்க, ஒன்று வந்து வெளியில் போயிருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த விஷ்ணுபிரியாவோட மாமியார் வராங்க. இவ பார்க்குறா. பார்த்த உடனே பார்த்தா அந்த இந்திரா காந்தி மாதிரி இருக்காங்க. நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு பாப் கட்டிங் பண்ணிவிட்டு சில முடிகள் மட்டும் வெள்ளையாக இருக்குது. பார்த்த உடனே இந்த விஷ்ணுபிரியாட்ட அவங்க மாமியார் சொல்கிறாங்க, பிரியா நான் வந்து அந்த பொண்ணை கூப்பிட்டு போகிறேன், அதாவது பேத்தியை கூப்பிட்டு வர்றேன், அவள் டியூஷன் போயிருக்கா, நான் கூப்பிட்டு போயிட்டு பையனும் கூப்பிட்டு போயிட்டு வண்டலூர் ஜூ போயிட்டு வரணும், நீ வந்து ஏதோ இன்றைக்கி வந்து ஒரு பெரிய ப்ரோக்ராம் இருக்குன்னு சொன்னீங்க, போயிட்டு எத்தனை மணிக்கு வருவே அப்படின்னு கேட்குறாங்க. உடனே பிரியா சொல்கிறா, ஆமாம் இன்றைக்கி ஒரு சினிமா ஃபங்க்ஷன் இருக்குது, ரெண்டு மூவியை பார்த்துட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு நான் வர்றதுக்கு நைட்டு பதினொன்றரை ஆயிரும், அதுக்கடுத்து ஒரு டின்னர் வேறு இருக்குது, நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்ட உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமியார் நினச்சிறாங்கன்னா அந்த பிள்ளையை கூப்பிட்டு போயிடறாங்க. இப்போ உமா பார்த்துக்கிட்டே இருக்கா, ஆச்சரியமாக இருக்குது. மாமியாரை பார்த்தா மாமியார் மாதிரியே தெரியல, இவ ஏட்டோ பெர்மிஷன் கேட்குறாங்க, இவ வந்து சொல்கிற பூரா மாமியார் கேட்டுக்கிட்டே இருக்காங்க, அவங்க ஏதோ மாதர் சங்கத்தில் பெரிய ஆளாமே அப்படின்னு சொல்லும்போது விஷ்ணுபிரியா சொல்கிறா, எங்கள் மாமியார் அவங்க வந்து இந்த த ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்காங்க அந்த மாதர் சங்கத்தில் அப்படின்னு சொன்னோடனே இவளுக்கு ஆச்சரியமாக இருக்குது. பார்த்துட்டு இவளே ஒரு பொசிஷனில் இருக்கா, பெரிய எழுத்தாளர், மாமியாரை பார்த்தா அந்தளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க. உடனே விஷ்ணுபிரியா சொல்கிறாரு, என் ஹஸ்பண்ட் வந்து ஜப்பான் போயிருக்காரு, அவர் ஒரு மீட்டிங் சம்மந்தமாக போயிருக்காரு, இல்லாட்டினா அவரை உனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணிடுவேன் அப்படிங்கிறா. சரி அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிகிட்டே இருக்காங்க. இப்போ சொல்கிறா உமா, என் வீட்டில் இந்த மாதிரி கஷ்டமாக இருக்குது, பாலு வந்து வேலைக்கு போயிட்டாருன்னா என்னை கண்டுக்கிட்டே மாட்டேங்கிறான், நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேறாப்புல, நானும் தான் பிஏ படித்து என்ன பிரயோஜனம், வீட்டில் தான் இருக்கேன், என் மாமியார் தொந்தரவு தாங்க முடியல, இதில் நாத்தனார் வேறு, அவன் வீட்டுக்காரனை விட்டுட்டு இங்கே வந்து என்னை போட்டுக்கிட்டு பாடா படுத்துக்கிட்டு இருக்கான், பிள்ளைகளை வச்சுட்டு ஒன்றும் தாங்க முடியல பிரியா அப்படின்னோடனே பிரியா சொல்கிறான், ஒன்றும் இல்லை, வாழ்க்கையில் எல்லாருக்கும் உள்ளதான், நீ சொல்கிற பிரச்சனை தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே இருக்கத்தான் செய்யுது, பெண்களுக்கு வந்து நீ அதை உடச்சு முன்னேறு, ஏன் நீங்கள் நீ வந்து உங்கள் மாமியாருக்கும் மற்ற எல்லாருக்கும் பயந்துக்கிட்டு இருக்க, தைரியமாக முன்னேறு, நீ உன் நகை இருக்குல்ல வரதட்சணையாக கொடுத்தாங்க இல்லையா, அந்த நகையை எடுத்து விற்று ஒரு ஜவுளி கடை ஆரம்பி, அந்த ஜவுளி கடை வச்சு நீ முன்னேறு, நீ எதுக்கு அடுத்த பேச்சை கேட்டு இருக்க, தூக்கி போட்டு பேசாமல் போயிட்டே இரு, நீ போனேன்னா தன்னால் உன் புருஷன் வெளியே வந்துடுவான் அப்படின்னு சொன்னோடனே இவளுக்கு ஒரு தைரியம் வருது. சரி நம்ம பண்ணிடணும்டா அப்படின்னு சொல்லிட்டு பேசி முடிச்சுட்டு உமா வேகமாக வீட்டுக்கு போகிறா. இன்றைக்கி என்ன நடக்குது பாருங்க, நம்மளும் முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வீட்டுக்கு போய் வீட்டு வாசல் இறங்குறா. உள்ளே எட்டி பார்த்தா மாமியார் பிள்ளைய பேரனை வச்சுக்கிட்டு இருக்கா, இவன் பையனை. அவன் யூரின் பாஸ் பண்ணிட்டு அங்கேயே நிற்கிறான். அவனை அதட்டிக்கிட்டு இருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க. தூரத்தில் உள்ளக்க பார்த்தீங்கன்னா கிணத்தடியில் இவருடைய நாத்தனார் தண்ணி அரைச்சிக்கிட்டு இருக்கு. இவ போன உடனே என்ன நினைக்கிறான்னா, மாமியார் ஏதாவது பேசணும் இன்னைக்கு உண்டியல்னு பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனவ வீட்டு வாசப்படியில் போன உடனே டக்குன்னு எல்லாம் மாறிடுது. விறுவிறுன்னு போனோடனே பிள்ளையை தூக்கி வச்சிருக்கா. உடனே மாமியார் புலம்புது, பார்த்தியா என் பிள்ளை அங்கேருந்து தண்ணி எடுத்து கஷ்டப்படுது, எல்லாம் அது அதுக்கு ஒரு கொடுப்பினை வேணும் அப்படிங்கிறா. இவன் விறுவிறுன்னு ஓடி போய் நாத்தனார்ட்ட, சரி நீ விடு நான் தண்ணி இறைக்கிறேன் அப்படின்னு சொல்லி விறுவிறுன்னு தண்ணி இறைக்கிறா. அவன் நாத்தனார் அவள் வீட்டுக்கு போயிடுறா. உள்ளே வந்து உமா வந்து உட்காந்துருக்கான். உட்காந்தோடனே என்னடா நம்ம அங்கேருந்தும் போது அவள் பேச்சை கேட்டு நம்ம பைய தைரியசாலி மாதிரி இருந்தோம், இங்கே வந்து எல்லாமே மாறிப்போச்சு, என்ன காரணம் அப்படின்னு யோசிக்கிறா. ஒன்றும் இல்லை, இடம்தான் காரணம். ஏன்னா விஷ்ணுபிரியா பெரிய எழுத்தாளர், பத்தாயிரக்கணக்காக சம்பாதிக்கிறா, வீடு அவ்வளோ பெரிய வீடு இருக்குது, புருஷன் அவன் சொல்கிற பேச்சை கேட்குறான், மாமியார் இவ சொல்கிற பேச்சை கேட்குறா, எல்லாமே விஷ்ணுபிரியாவுக்கு சாதகமாக இருக்குது. அதனால் அவளால் நினச்சதை சாதிக்க முடியுது. நம்மளுக்கு அப்படி ஒன்றுமே கிடையாது. நம்ம இதை விட்டு போனால் திருப்பி இங்கே தான் வந்து உட்காரணும். நம்மளால் என்ன செய்ய முடியும்? ஒரே விஷயந்தான். ஆனால் அவள் பார்க்குற கோணம் வேறு, நான் பார்க்குற வேணாம் கோணம் வேறு. அவள் அட்வைஸ் பண்ணுறது ஈஸி, ஆனால் அந்த அட்வைஸை செயல்படுத்துங்கிறது ரொம்ப பெரிய கஷ்டம். செயல்படுத்தலாம் தான், அந்த அளவுக்கு வசதி வேணும், அவ்வளோ பெரிய வீடு வேணும், கேட் கீப்பர் வேணும், சொன்னால் வேலை சொன்னால் பண்ணுறதுக்கு ஆள்கள் வேணும். இவ்வளவு இருந்தால் ஒரு அட்வைஸை பண்ணலாம். ஆனால் நம்மளால் அட்வைஸை கேட்டுட்டு பேசாமல் தான் இருக்க முடியும் ஒழிய வாழ்க்கையில் அவள் சொல்கிற மாதிரி நம்மளால் நடக்க முடியாது அப்படின்னு சொல்லி இவ போகிற போக்கில் போயிடுறா. இதான் மாறுபடும் கோணங்கள் அப்படின்ட்டு. எப்படி இந்த ஒரு டயலாக் வரும் ஒரு படத்தில் வந்து, என்ன அப்படின்னா அங்காடி தெருன்னு ஒரு படம். அந்த படத்தில் ஜெயமோகன் ஒரு டயலாக் எழுதியிருப்பார். என்ன அப்படின்னா அந்த ஹீரோ சொல்லுவான், இவளை காதலிக்கிறதுக்காக யோசிச்சுட்டே இருப்பான். அப்போ ஹீரோயின் கேட்பா, நீ ஏன் இவ்வளோ யோசிக்கிற அப்படின்னு சொன்னோடனே அந்த ஹீரோ சொல்லுவான், நம்ம மாதிரி இல்லாத ஆட்கள் சாகிற வரைக்கும் யோசிக்க தாண்டி இருக்கணும். ஏன் அப்படின்னா பணம் இருக்கிறவன் யோசிக்காமல் என்ன வேணால் பண்ணிடலாம், ஆனால் பணம் இல்லாத ஆள் ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம யோசிச்சுட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டயலாக் தான் ஞாபகம் வருது. இதே மாதிரி தான் அந்த ஐம்பத்தாறு கதைகளையும் பெண்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், எப்படி பொண்ணுகளை வந்து புருஷங்கிற பேரில் வந்து ஆட்டி படைக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பூரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் இதுதான் பிரச்சனை. இன்னொன்று, இவங்க உயர்ந்து பார்க்கக்கூடிய பார்வைங்கிறது இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறதுல மிக முக்கியமான படைப்பாளி உஷா சுப்பிரமணியம். இவருடைய கதைகள் வந்து பிறகு பிரசுரத்தால் வெளிவந்திருக்கு. இதோட விலை ஐநூற்றி அறுபது ரூபாய் போட்டிருக்கு. நன்றி, வணக்கம்.